கோவில் கும்பாபிஷேகத்தின் போது கருடன் வருவது எப்படி? கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்தும் பொழுது அதற்கென்று சில பாரம்பரிய நடைமுறைகள் கடைபிடிக்கப்படுவது வழக்கம். அதன்படி முறையாக யாகம் நடத்தி மந்திரங்கள் ஓதி கலசங்களில் புனித நீர் ஊற்றுவது கும்பாபிஷேக நடைமுறையாகும். அவ்வாறு கலசங்களின் மீது புனித நீர் ஊற்றும் பொழுது அங்கே எப்படி கருடன் பறவை வருகிறது என்று எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். அதன் ரகசியம் என்னவென்று அறிந்திடுவோம் வாருங்கள். கும்பாபிஷேகம் எதற்காக? கோவிலில் இருக்கும் மூலமூர்த்தியை பீடத்தில் நிலைநிறுத்துவதற்காக பூசப்படும் அஷ்டபந்தனத்தை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சாற்ற வேண்டும் என்று ஆகம விதிகள் கூறுகின்றன. ஏனெனில் அஷ்டபந்தன கலவையின் சக்தி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மட்டுமே இருக்கும். கோவில்களில் உள்ள மூல தெய்வ மூர்த்தம் அதன் ஆதார பீடத்தில் ஆடாமல் அசையாமல் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வேறு கலவையை சாற்ற வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் மக்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதும் உயிர்கள் அனைத்தும் நலமாகவும் இருக்கும் என்பதும் ஐதீகம். மேலும் மூலமூர்த்தி முதல் அனைத்து தெய்வ திருமேனிகளுக்கும் பீடத்தில் நிலையாகவும் அசையாமலும் இருக்க வேண்டும். அதன் காரணமாகத்தான் கோவில்களில் கும்பாபிஷேகம் குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் கண்டிப்பாக செய்யப்படுகிறது. அவ்வாறு கோவில்களில் கும்பாபிஷேகம் நடைபெறும் பொழுது அந்த குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தில் எங்கிருந்தாவது கருடன் வந்து கோவில் விமானம், ராஜகோபுரம் மற்றும் கோவில் வளாகத்தையும் வட்டமிட்டு பறந்து செல்வது அதிசய நிகழ்வாகும். கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவது முருகன், விநாயகர், அம்மன், பெருமாள், சிவன் என எந்த கோவிலாக இருப்பினும் அங்கு தவறாமல் கருடன் வருவது இன்று வரை பெரும் வியப்பாக கருதப்படுகிறது. பறவைகளில் நான் கருடன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குருஷேத்திர பூமியில் பகவத்கீதையை அர்ஜுனனிடம் கூறிய போது தெரிவிக்கின்றார். அதனால் பறவைகளில் மிக சிறந்த பறவையாக உள்ள கருடனுக்கு மகாவிஷ்ணுவின் சக்தி உண்டு. கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது குடத்தில் ஊற்றி நிரப்பி வைக்கப்படும் புனித நீரில் வேத மந்திரங்கள் ஒளி வடிவில் கலந்திருப்பதால் தான் அதன் ஆற்றல் அதிகரித்திருக்கும். மேலும் அதில் உள்ள பிராண சக்தியானது அனைத்து உயிர்களையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் கொண்டது. அதன் காரணமாகத்தான் சில நிமிட நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் கூடுவதை காணலாம். அதேபோல் பறவைகள், பட்சிகள் மிருகங்களிடமும் நல்ல விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. எனவேதான் கிளி போன்ற சிறு பறவைகள் கூட அந்த பிராண சக்தியின் வேகத்தினால் ஈர்க்கப்பட்டு குடமுழுக்கு நடக்கும் தருணத்தில் கோவில் விமானம், கோபுரம் ஆகியவற்றின் மீது பறப்பதை காணலாம். கோவில் விமானம் கலசத்தின் நேர் மேலே அங்கு தேங்கி உள்ள மந்திர சக்தியினால் ஈர்க்கப்பட்ட கருடன் வட்டமிடுவதை காணலாம். இத்தகைய மகத்துவம் வாய்ந்த கும்பாபிஷேக தரிசனத்தை காண்பதால் மனிதர்களின் உடல், உள்ளம் ஆகியவற்றில் உள்ள அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.
எனவே எங்கு கும்பாபிஷேகம் நடந்தாலும் அங்கு சென்று தரிசனம் செய்வது சிறப்பாகும். திருக்கோவிலில் குடமுழுக்கு நடத்தும் போது ஊற்றப்படும் புனித நீரின் மகத்துவம் குறித்தும் கருடன் பறவை ஏன் வலம் வருகிறது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த அரிய விஷயத்தை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.